யாழில் முன்னர் நிலவிய கல்வி முறை மீண்டும் உருவாக்கப்படும். ஆசிரியர் நியமனங்கள் வழங்கும் நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. ஆசிரியர் தொழிலின் கண்ணியத்தை காப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுமாறு ஆசிரியர் நியமனங்களை வழங்கும் நிகழ்வில் ஜனாதிபதி கோரியிருக்கிறார். கடந்த காலங்களில் யாழ்ப்பாணத்தில் காணப்பட்ட யாழ்ப்பாண ஆசிரியர் பாரம்பரியம் நாட்டிலுள்ள ஆசிரியர்களுக்கு சிறந்த முன்னுதாரணமாக திகழ்வதாகவும் அந்த கல்வி முறையை மீளமைக்க தாம் செயற்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதியினால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தொழில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் எனவும் ஆசிரியர்கள் கோஷங்கள் எழுப்பிக் கொண்டு வீதியில் ஆர்ப்பாட்டம் செய்வதாக இருந்தால் மாணவர்களால் நிராகரிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்த ஜனாதிபதி தொழில் கௌரவத்தை பேணுவது அனைத்து ஆசிரியர்களதும் பொறுப்பு எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கேட்போர் கூடத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே தினகரன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கிற பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இது அமைய பெற்றிருக்கிறது. எனவே இந்த நிகழ்வின் பொழுது ஜனாதிபதியினால் 375 பேருக்கு ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட்டதோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அடையாள ரீதியில் சிலருக்கு நியமனங்களை இதன்போது வழங்கி வைத்திருந்தார். வடமாகாண ஆளுநர் PSM சால் ஜனாதிபதிக்கு நினைவு பரிசோதனையும் வழங்கியிருந்தார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி உரையாற்றும் போது, இன்று ஆசிரியர் நியமனம் பெற்றுள்ள நீங்கள் அனைவரும் பெரும் பொறுப்பை ஏற்றிருக்கிறீர்கள். இன்று 3540 மாணவர்கள் கற்கும் வகுப்பறையில் மாணவர்களின் எதிர்காலத்தை நீங்கள் பொறுப்பேற்கிறீர்கள். அந்த பிள்ளைகளின் எதிர்காலம் உங்களது வழிகாட்டுதலின்படி உருவாக்கப்படுகிறது. அந்த பொறுப்பை நிறைவேற்ற முடியாவிட்டால் நீங்கள் ஆசிரியர் தொழிலுக்கு உகந்தவர் அல்ல. முன்பு யாழ் ஆசிரியர்களின் சேவை நாடளாவிய ரீதியிலும் சர்வதேச அளவிலும் மிக கௌரவத்துடன் பார்க்கப்பட்டது. அந்த பொறுப்பை அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன் நிறைவேற்றினார்கள். நான் படித்த கொழும்பு ரோயல் கல்லூரியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் இருந்தார்கள். அவர்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடன் பணியாற்றியதோடு அவர்களின் விசேடமான அர்ப்பணிப்பின் காரணமாகவே யாழ்ப்பாணத்தில் பிரபல ஆசிரியர்கள் குறித்து இன்றும் சமூகத்தில் பேசப்படுகிறது. அந்த ஆசிரியர் பாரம்பரியம் நாட்டின் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் சேவை குறித்து சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியது என்றே கூற வேண்டும் என்பதாக ஜனாதிபதி தெரிவித்ததோடு, கல்வி உயர்மட்டத்தில் பேணப்பட்டதால் தான் யாழ்ப்பாணம் கட்டி எழுப்பப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள சில பாடசாலைகள் உலகம் முழுவதும் பெரும் புகழை பெற்றிருந்தன. ஹாட்லி கல்லூரி மாணவர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தங்கள் திறமையை வெளிப்படுத்தினார்கள். எனவே நீங்களும் அந்த கௌரவமான தொழிலில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர் பணியில் நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். வீதியில் கோஷம் போட்டால் மாணவர்கள் உங்களை ஏற்க மாட்டார்கள். எனவே உங்கள் பொறுப்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும். யாழ்ப்பாணத்தில் அப்போது சிறந்த பாடசாலை முறைமையொன்று இருந்தது. நமது முன்னாள் சபாநாயகர்கள் ஒருவரான KP Ratnayake Hartley கல்லூரியில் கல்வி கற்றார். யுத்தம் காரணமாக ஆசிரியர்கள் பாடசாலை விட்டு வெளியேறியதோடு அப்பாடசாலைகள் வீழ்ச்சியடைந்தது. யாழ்ப்பாணத்தின் கல்வி முறை மீண்டும் சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். வடமாகாணத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகள் உட்பட அனைத்து தரப்பினரும் கலந்துரையாடி யாழ்ப்பாணத்தில் பாடசாலை முறைமையை முன்னைய சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு வருவதற்கான திட்டங்களை அரசாங்கத்துக்கு வழங்குமாறு ஆளுநருக்கு அறிவிக்க விரும்புகிறேன். tamil sinhala மொழி கல்வியை மாத்திரம் மாணவர்களுக்கு வழங்குவது போதுமானதல்லது என்பதோடு ஆங்கில அறிவும் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு தேவையான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். இது 1015 வருட நீண்டகால வேலை திட்டம் என்றாலும் அதற்கான செயற்பாடுகளை இப்போதிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். ஆசிரியர் தொழிலின் கௌரவத்தை பாதுகாத்து வடபகுதி பிள்ளைகளுக்காக சிறந்த சேவையை ஆற்றுவதற்கு தம்மை அர்ப்பணிக்குமாறு கேட்டுக்கொண்டதோடு இன்று நியமிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இவ்வாறு கருத்தினை வெளிப்படுத்தி இருந்தார். இது ஒரு முக்கியமான செய்தியாக அமையப்பெறுகிறது. எனவே தந்தை செல்வா அரங்கில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி ஆசிரியர் நியமனங்களை வழங்கி இந்த கருத்தினை தெரிவித்திருந்தார்.